நீ மட்டும் பெண்ணு, உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கணும். நீ மத்த பெண்கள், ஒட்டுமொத்த பெண்களை கேவலமா பேசுறியே. இந்த மகளிர் உரிமைக்கு 1000 ரூபாய் பிச்சைன்னா, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரியில் படிக்கும் போது எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தர, அதுவும் பிச்சை தானே சொல்ற? அதையும் பிச்சை தானே சொல்றப்போ? பெண்களுக்கு மட்டும் இல்லாம இன்னைக்கு அரசு பள்ளியில படித்து விட்டு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களை கூட 1000 ரூபாய் தலைவர் தளபதி அறிவிச்சிருக்கிறாரு, அதையும் பிச்சை தானே சொல்லுவ? முதல்ல ஒன்னு சொல்லிட்டா, நீ எல்லாம் பேசவே கூடாது. modi பத்தி உங்களை மாதிரி கேவலமா பேசணுங்க யாருமே, நாங்க கூட அப்படி பேசல. என்னை வந்து சொல்லுவாங்க அதிரடியா பேசுவாங்க. ஆனா ஒரு பிரதமர் இது வரைக்கும் நான் இழிவா பேசுனதில்லை. எனக்கு அவரை பிடிக்காது. ஏன்னா நாடக நடிகன், ஊரை ஏமாத்துறது. இப்ப பாரு டிவியில முதல் இப்ப கூட அதான் விளம்பரம் ஓடி நிக்குது டிவியில. ஒரு நாளைக்கு ஃபுல்லா விளம்பரம். யாரு துட்டது? எங்க தலைவர் தளபதி கொள்கை ரீதியா ஒரு பக்கம் கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அவர் பிரதமர் முறையில் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா நிகழ்ச்சியில மரியாதை தராரு. ஆனா அரசியல் ரீதியா modi யை வீட்டுக்கு அனுப்ப போறது இந்தியாவின் ஒரே ஒரு சிறந்த தலைவன் எங்கள் திராவிட தலைவன் தளபதி. ஆனா நீ modi யை எவ்வளவு கீழே இறங்கி பேசுன. ஆனா இப்ப பிஜேபி முதல்ல உனக்கு கொள்கை இருக்கா? திமுக பணம் வாங்கின பார், எங்க கட்சியில தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு வந்தா எங்க கட்சிக்காரர்கிட்ட பணம் வாங்கின பார், திமுக கிட்ட பணம் வாங்கின பார், அதுக்கு பேரு பிச்சை. அப்புறமா பணம் வாங்கின congress கட்சியில போய் அங்க பிரச்சாரம் பண்ற சொல்லி அங்க வாங்கின பார் பணம், அதுக்கு பேரு பிச்சை. பிஜேபியில போறதுக்கு கோடிக்கணக்கில் பணம் வாங்கினேன், இப்ப அங்க பணம் வாங்கினேன், ஏதோ தேசிய மகளிர் ஆணையத்துல மெம்பர் ஆகிற சொல்லி அதை வச்சு சம்பாரிச்சுக்கிற பார், அதுக்கு பேரு பிச்சை. மரியாதைக்குரிய ஆண்டி kushboo அவர்களே, உங்களை தாங்க பிச்சைக்காரின்னு சொல்லணும். எங்க தமிழ் பெண்களை, எங்கள் தமிழ்நாட்டில் வாழுகிற பெண்களை, எங்கள் பெண்கள் என்று சொன்னால் அனைத்து பெண்களும் கண்ணகிகள், அனைத்து பெண்களும் வேலுநாச்சியார், அனைத்து பெண்களும் வீரமங்கை. எங்க பெண்களுக்கு எங்க தலைவர் தளபதி கொடுக்கிற 1000 ரூபாய் பார்த்து பிச்சைன்னு சொன்னா கொள்கை இல்லாத நீ எல்லாம் பேசலாமா? நீங்க தான் பிச்சைக்காரி. ஒரு ஒரு கட்சியா ஒரு ஒரு கட்சியா போய் பிச்சை எடுத்து நிக்கிறீங்க. அதனால அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது ஆண்டி, தப்பு. இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும். வாய் அடக்கமா, maintain your tongue aunty, maintain your tongue. நான் அதிகம் பேச விரும்பல, இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. சோ பிச்சை போடுறன்ற வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கோங்க. மிகுந்த மரியாதைக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அவங்க என்ன தேசிய செயற்குழு உறுப்பினரோ ஏதோ ஒரு பொறுப்பில் இருக்காங்க அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மா வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு கட்சியில் இருக்காங்க. எங்கள் திமுக இருந்தாங்க, அப்புறமா congress போனாங்க, இப்போ பாஜக இருக்காங்க அவங்க. அது இல்லாமல் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினர் அவங்க தான் எங்கள் மேலே தான் போய் டெல்லியில் கேஸ் போட்டு. வேற யாரும் இல்லைங்க, மரியாதைக்குரிய ஆண்டி kushboo அவர்கள். ஆண்டி kushboo, என்னடா நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா குடியாத்து கூப்பிட்றோம், சமீப காலமாக எதிர்கட்சியில் இருக்கிற பெண்கள் எல்லாம் ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்றான்.
அதிமுகனுடைய பேச்சாளர் நடிகை விந்தியா, அந்த அம்மாவும் என் மேலே கேஸ் போட்டு எஃப்ஐஆர் கோர்ட்டில் அந்த கேஸ் போட வச்சது யாருன்னு கேட்டால் ஆண்டி kushboo தான். அதே மாதிரி கஸ்தூரியை பேசினா கூட ஆண்டின்னு சொல்லி, எதனா பிரச்சனை இல்லாத போயிட்டு. ஏன்னா ஆண்டின்றது ஒரு பொதுவான வார்த்தை, என்ன சொல்றது. ஏன்னா அக்கான்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கிற அக்காங்களெல்லாம் நான் கேவலப்படுத்த விரும்பல, தங்கச்சின்னு சொல்லி எங்கள் வீட்டில் இருக்கிற தங்கச்சிங்கெல்லாம் நான் கேவலப்படுத்த விரும்பல. முதல்ல அவங்க எல்லாமே எனக்கு வயதில் மூத்தவர்கள் தான். அதனால aunty Kushboo, I want to ask few questions to you. Aunty Kushboo, உங்கள்கிட்ட ஒரு சில கொஷின் எல்லாம் கேட்கணும். இப்போ காலையில் எங்கள் நான் டிவியில் பார்த்தேன், உலகமே பாராட்டுகிற ஒரு திட்டம் எது என்று கேட்டால் தமிழினத்தின் தன்மான தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், வாழும் கலைஞர், வாழும் பெரியார், வாழும் அண்ணா தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற வருகிற பாராளுமன்ற தேர்தலில் புதுவை உட்பட 40 தொகுதிகள் திமுக கூட்டணி வெற்றி பெறச் செய்து அடுத்த பிரதமரை இந்த நாட்டில் உருவாக்கப் போகிற எங்களுடைய தலைவர் தளபதி, தாய்க்குலத்தின் தங்கத் தலைவன், தாய்மார்களின் பாதுகாவலர், எங்களின் அன்பு தலைவர் தளபதி அவர்கள் மகளிர்களுக்கு உரிமை தொகையா ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாருங்க. அதை வந்து வார்த்தை நீங்க எல்லாம் கவனிக்கணும். இந்த ஆண்டி சொல்றாங்க, ஆண்டி kushboo சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நீங்க வந்து 1000 ரூபாய் மகளிர்களுக்கு பிச்சை போட்டா பிச்சை வாங்கிக்கினா உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா சொல்றாங்க. யாருக்கு ஓட்டு போடுறாங்க போடலன்றது பாராளுமன்ற தேர்தலை பார்க்கலாம். நான் மிகுந்த மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய என்னுடைய சகோதரிகளை கேட்கிறேன். நான் ஆண்டி kushboo சகோதரின்னு சொல்ல, என்னுடைய சகோதரிகளை கேட்கிறேன். கண்டிப்பா இது நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல வரும், ஏதாவது நிறைய பேர் பார்ப்பீங்க. ஒரு 1000 ரூபாய் வந்து அந்த 1000 ரூபாய்க்கு கூட கஷ்டப்படுற குடும்பம் நிறைய இருக்காங்க தமிழ்நாட்டில். அந்த 1000 ரூபாய் ஏன் கொடுத்ததுன்னு கேட்டால் பெண்களுக்கு அவங்க வீட்டு செலவு, அதை வச்சு தான் நிறைய பேர் கேஸ் சிலிண்டரே வாங்கினாங்க. இந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத இந்த பொம்பளை வந்து, ஓ பொம்பளை சாரி சாரி அப்புறம் டெல்லியில் போய் கேஸ் கொடுத்துருவாங்க, என்ன சொல்றது. இந்த பொம்பளை வந்து 1000 ரூபாய் பிச்சை போடுறாங்க, 1000 ரூபாய் பிச்சை வாங்குறாங்கன்னா அப்ப பெண்களை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆவோன்னா யாருன்னா பெண்களை பற்றி பேசிட்டா, இன்க்ளூடிங் குடியாத்தம் குமரன், நண்பர் சைதை சாதிக், அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, எங்க 3 பேச்சாளர்கள் நாங்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பரபரப்பாக பேசிட்டு இருக்கோம். டெல்லியில போய் எங்க மேல கேஸ் தரேன், என்ன சொல்றது. ஆண்டி kushboo வந்து இந்த மகளிர் ஆணையத்திலிருந்து அந்த அம்மா வந்து தேசிய குழு உறுப்பினர், அதுல ஒரு பெரிய போஸ்ட்ல இருக்கீங்க நீங்க. இப்போ நீங்க எங்க மேலாம் கேஸ் தரீங்கல்ல, சரி நாங்க கோர்ட்டு போயிட்டு இருக்கோம், அந்த கோர்ட்டை நாங்க ஃபேஸ் பண்றோம், we are ready to face that case, நாங்க நீதிமன்றத்தை தலைவானுங்கிறோம். இப்போ பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறது இருந்தா பிச்சை போடுறீங்கன்னா இது எப்படி, இதை வந்து பெண்கள் தான் இதை முடிவு பண்ணணும். அந்த அம்மா தமிழ்நாடு ஃபுல்லா ஓட்டு கேட்டு வர போறாங்க. நீ ஒரு பெண்ணா இருந்துன்னு நீ ஒரு பெண்ணா இருந்துன்னு பெண்களுக்கு நீங்க பிச்சை போடுறீங்க, அவங்க பிச்சை வாங்கிக்கிறாங்கன்னு சொன்னா அப்போ பெண்களை வந்து எவ்வளோ இந்த அம்மா கேவலப்படுத்திருக்குது. இதுக்கு பெண்கள் நீங்க என்ன பண்ணணும்? அந்த வார்த்தையை kushboo நீ சொல்லலாமா ஆண்டி? அந்த வார்த்தையை நீங்க சொல்லலாமா ஆண்டி? உங்களுக்கு என்னன்னா தகுதி இருக்குதா? உங்க பிரதமர் நரேந்திர modi மேரா பாரத் மேரா பரிவார், மேரா பாரத் மேரா பரிவார்னு இந்த டிவியில பேசினே இருக்கிறார். இதற்கு டிவி ஓடினே இருக்குது. மேரா பாரத் மேரா பரிவார், பாரத் தோ மேரா ஹே, உஸ்லே மேரா பாரத் கோ மே அதானி கோ பேச் தாலா. பாரத் இந்தியாவை ஃபுல்லா அதானிக்கு வித்துட்டு மேரா பாரத் மேரா பரிவார்னு சொல்றாரு பிரதமர் நரேந்திர modi. அவர் ஏதோ ஏதோ பெண்களுக்கெல்லாம் தரதாக சொல்றாரு. கொடுத்தாங்களா இல்லைன்னு என்னன்னு எனக்கு தெரியல. அப்ப அதை என்னன்னு சொல்றது, கொடுத்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் அவர் எதனா பெண்களுக்கு கொடுத்திருந்தா, ஒரு ரூபாய் கொடுத்திருந்தாலும், அவர் 5 லட்சம் போடுறோம்னு சொல்லிட்டு 5 பைசாவும் போடல. சப்போஸ் அவர் ஏதாவது பெண்களுக்கு ஏதாவது கொடுத்திருந்தால் அந்த உங்க ஒன்றிய பாஜக அரசுல அதுவும் பிச்சைதானா? அதுவும் பிச்சைதானா? இதெல்லாம் பேசுறதுக்கு ஆண்டி உங்களுக்கு இதை பேசுறதுக்கெல்லாம் எந்த தகுதி கிடையாது. என்ன சொல்றது? ஒரு முறை பெண்களின் கற்பை பத்தி பேசினாங்க இந்த அம்மா. அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய பெண் புலிகள் வீராங்கனைகள் தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதியில கையில தொடப்பக்கட்டை, கையில தொடப்பக்கட்டை, கையில செருப்பு வச்சுன்னு குஷ்புனுடைய உருவ பொம்மைய அந்த செருப்பால் அடிச்சு தொடப்பத்தால் அடிச்சு அந்த உருவ பொம்மையை கொளுத்துனாங்க. இது நடந்த சம்பவம், நடந்த இன்சிடென்ட்டை சொல்றேன். பெண்களுக்கு வந்துட்டு கற்பை பத்தி பேசினாங்க. That especially நம்ம தமிழ்நாடு பெண்களை பத்தி. எல்லா பெண்களும் நம்ம மதிக்கணும். இந்தியா முழுவதும் இருக்கிற பெண்கள், உலக நாடுகள் இருக்கிற பெண்கள், எல்லா பெண்களையும் மதிக்கணும். உலக நாடுகள் இருக்கிற பெண்களிலே நம்ம இந்திய பெண்கள் வந்து கற்பு என்று சொன்னால் அது விலை மதிக்க முடியாத ஒரு சொத்து. அதை பாதுகாப்பது நம்முடைய இந்திய பெண்கள், நம்முடைய இந்திய பெண்கள், நம்முடைய தமிழ் பெண்கள். கண்ணகி பிறந்த மண் இந்த தமிழ் மண். இந்த மண்ணில் பெண்களின் கற்பை பத்தி பேசின குஷ்புக்கு என்ன நடந்துச்சு? செருப்பு தொடப்ப கட்டை அடிச்சாங்க. எங்க போனாலும் செருப்பு தொடப்ப கட்டை காமிச்சாங்க குஷ்புக்கு. அதே மாதிரி எப்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த வீராங்கனைகள் குஷ்புக்கு தொடப்ப கட்டையும் செருப்பும் காமிச்சாங்களோ அந்த மாதிரி காமிக்கணும். ஆமா, இதனால இது மேல நான் என்ன சொல்றேன் ஆண்டி, kushboo ஆண்டி, நீங்க வந்து என் மேல இதனால போயிட்டு இன்னொரு கேஸ் டெல்லியில கொடுத்து அது சைபர் கிரைம் ஆபீஸ்க்கு வந்து திரும்பி நான் கமிஷனர் ஆபீஸ் பண்ணா கூட ஐ ஆம் ரெடி.
என்னென்னவோ இந்த அம்மா பொய் பொய்யா பேசுறாங்க. இந்த அம்மா பத்தி மட்டும் யாருன்னா பேசிட்டாங்கன்னு வச்சுங்க, ஐயோ பெண்ணா இருக்கிற என்ன பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எங்க கட்சியினுடைய பேச்சாளர் என் நண்பன் சைதை சாதிக் என்ன பாடுபடுத்தின பாவம், அவனை என்ன பாடுபடுத்தின, அது ஒரு அரசியலாக்கி அண்ணாமலை மகளிர்கள்லாம் கூட்டின்னு வந்து சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ணி எவ்வளவு பெரிய பாலிடிக்ஸ் பண்ணீங்க அதுல. அவன் ஏதோ யதார்த்தமா சொன்னான், அவன் ஏதோ யதார்த்தமா சொன்னான், அதை நீங்க பதார்த்தமா எடுத்துட்டு வந்துருக்கணும். அதை விட்டு டெல்லியில போய் கேஸ் கொடுத்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக்கி, அது கனிமொழி அக்கா மரியாதைக்குரிய கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், தூத்துக்குடி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் கனிமொழி அக்கா அதுக்கு வருத்தம் கூட தெரிவிச்சாங்க. இருந்தாலும் கூட அந்த இஷ்யூ எவ்வளவு பெருசாக்குனீங்க. அவன் டெல்லியில போயிட்டு வந்தான், டெல்லி மகளிர் ஆணையத்துக்கு. இப்ப நானும் போனோம் டெல்லி மகளிர் ஆணையத்துக்கு. ஏன்னா ஏடிஎம்கேல இருக்கிற ஆண்டி விந்தியா பத்தி பேசிட்டேன்னு சொல்லி கமிஷனர் ஆபீஸுக்கு போயிட்டு பண்ண என்னையும் டெல்லிக்கு வர சொல்றாங்க. எவ்வளவு பண்ண உன்னை பத்தி பேச சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உன்னால எவ்வளோ பெரிய கட்சிக்காரர், எவ்வளோ பெரிய பேச்சாளர், உன்னால கட்சி விட்டு நிக்க நிரந்தரமா கட்சியில நிக்க நாங்க இப்பதான் சேர்த்துருக்காங்க அவரை. உன்னை பேசிட்டா மட்டும் உனக்கு அவ்வளோ, நீ மட்டும் பெண்ணு, உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கணும், மத்தவங்க எல்லாம் பொம்பளை இல்லையா? நீ மட்டும் பெண்ணு, உனக்கு மட்டும் மரியாதை கொடுக்கணும், நீ மற்ற பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களை கேவலமா பேசுறியே. அப்ப எதை நீ சொல்ற, எதை சொல்ற? மகளிர் உரிமை தொகை வந்து எங்க இந்தியாவினுடைய ஒரே ஒரு சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர், அடுத்த பிரதமரை உருவாக்க போகிற எங்க தலைவர் தளபதி, எங்க தலைவர் தளபதி, தமிழர்களின் தலைவர் தளபதி. இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பிச்சைன்னா அப்ப புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரியில படிக்கும் போது எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தர, அதுவும் பிச்சை தானே சொல்ற, அதையும் பிச்சை தானே சொல்றப்போ. அப்ப நாங்க பெண்களுக்கும் மட்டும் இல்லாம இன்னைக்கு அரசு பள்ளியில படித்து விட்டு கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களை கூட 1000 ரூபாய் தலைவர் தளபதி அறிவிச்சிருக்கிறார, அதையும் பிச்சை தானே சொல்லுவ? நீ அண்ணன் பொன்முடியை பத்தி பேசுற, அவர் கடலூர் லாங்குவேஜில் யதார்த்தமா சொல்ற சொன்னார். அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையன் செல்வம் மாண்புமிகு அண்ணன் தண்டராமுட்டு அண்ணன் மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு பேசினார் என்ற, அவர் பேசினார்னா கரெக்டா பேசினார். முதல்ல ஒன்னு சொல்லிட்டா, நீ எல்லாம் பேசவே கூடாது. modi பத்தி உன்னா மாதிரி கேவலமா பேசினவங்க யாரும் இல்ல ஆண்டி. ஆண்டி modi பத்தி உங்களை மாதிரி கேவலமா பேசினவங்க யாருமே, நாங்க கூட அப்படி பேசல. இப்ப என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிரடி பேச்சாளர் அசிங்கமா பேசுவான், அசிங்கமா பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து என்னை வந்து சொல்லுவாங்க, அதிரடியா பேசுவாங்க. ஆனா ஒரு பிரதமர் இது வரைக்கும் நான் இழிவா பேசுனதில்லை. எனக்கு அவரை பிடிக்காது. ஏன்னா நாடக நடிகன், ஊரை ஏமாத்துறது. இப்ப பாரு டிவியில முதல் இப்ப கூட அதான் விளம்பரம் ஓடி நிக்குது. இப்ப கூட டிவியில ஒரு நாளைக்கு ஃபுல்லா விளம்பரம். யார் துட்டு அது? யார் துட்டு? எங்க துட்டு? மக்கள் துட்டு. Modi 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 Modi. அந்த மோடியை நீ எவ்வளவு கேள்வி. எங்க தலைவர் தளபதி கொள்கை ரீதியா உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம். அவர் பிரதமர் முறையில் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா நிகழ்ச்சியில மரியாதை தராரு. ஆனா அரசியல் ரீதியா மோடியை வீட்டுக்கு அனுப்ப போறது இந்தியாவின் ஒரே ஒரு சிறந்த தலைவன் எங்கள் திராவிட தலைவன் தளபதி. ஆனா நீ மோடியை எவ்வளவு கீழே இறங்கி பேசுன. ஆனா இப்ப பிஜேபி முதல்ல உனக்கு கொள்கை இருக்கா? திமுக இங்க எங்க கட்சியில எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் தேர்தலில் லட்சம் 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 எங்க கட்சிக்காரர் ரத்தத்தை உறிஞ்சிவனே, அதுக்கு பேருனா அதுக்கு பேரு பிச்சை. ஆண்டி kushboo பணம் வாங்கின பார். எங்க கட்சியில தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு வந்தா எங்க கட்சிக்காரர்கிட்ட பணம் வாங்கின பார், திமுக கிட்ட பணம் வாங்கின பார், அதுக்கு பேரு பிச்சை. அப்புறமா பணம் வாங்கின congress கட்சியில போய் அங்க பிரச்சாரம் பண்ற சொல்லி அங்க வாங்கின பார் பணம், அதுக்கு பேரு பிச்சை. பிஜேபியில போறதுக்கு கோடிக்கணக்கில் பணம் வாங்கினேன், இப்ப அங்க பணம் வாங்கினேன், ஏதோ தேசிய மகளிர் ஆணையத்துல மெம்பர் ஆகிற சொல்லி அதை வச்சு சம்பாரிச்சுங்கிற பார், அதுக்கு பேரு பிச்சை. மரியாதைக்குரிய ஆண்டி kushboo அவர்களே, உங்களை தாங்க பிச்சைக்காரின்னு சொல்லணும். எங்க தமிழ் பெண்களை, எங்கள் தமிழ்நாட்டில் வாழுகிற பெண்களை, எங்கள் பெண்கள் என்று சொன்னால் அனைத்து பெண்களும் கண்ணகிகள், அனைத்து பெண்களும் வேலுநாச்சியார், அனைத்து பெண்களும் வீரமங்கை. முரத்தால் புலி அடிச்சான்றப்பார், அந்த மாதிரி வீரமங்கை. எங்க பெண்களுக்கு எங்க தலைவர் தளபதி கொடுக்கிற 1000 ரூபாய் பார்த்து பிச்சைன்னு சொன்னா கொள்கை இல்லாத நீ எல்லாம் பேசலாமா? நீ எல்லாம் பேசலாமா? கொள்கை இல்லாத முதல்ல உனக்கு கொள்கை இருக்கா? இப்போ பிஜேபி இருக்கிற பார்லிமெண்ட் எலெக்ஷன் அடுத்து காலி, எங்க தலைவர் தளபதி முடிச்சுடுவார். எங்க இளைய தளபதி, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவரும் கதையை முடிப்பார். அதனால இப்ப இந்த kushboo சொன்னதை வச்சு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பா எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணணுங்க. எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும். நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, அன்பகத்தின் அண்ணன், அறிவாலயத்தின் மன்னன், எங்கள் வாலிப கலைஞர், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லிட்டாருன்னு உடனே எவ்வளோயா பிரச்சனை பண்ணிக்குது. இப்ப கூட யாரோ பீகார்ல கேஸ் போட்டுக்கிறானா? ஏன்னா இப்ப பார்லிமெண்ட் எலெக்ஷன் அரசியல் பண்ணாங்க இல்ல, கடவுளை வச்சு அரசியல் பண்றது யாரு? கடவுள் பேரை சொல்லி ஊரையா மாத்துறது யாரு? நீங்க தான். ஊரையா மாத்துறது யாருன்னா பிஜேபி கார் நீங்க தான். இப்ப எடுத்துனாங்கப்பா தெரியும், இதை இன்னைக்கு கேஸ் போட்டாங்களாம் பீகார்ல. அவர் எல்லாரும் சாமி கும்பிடணும், எல்லாரும் சமமா இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. இந்த மோடியே கோயில்ல தரக்கூடாதுன்ட்டாங்க சங்கராச்சாரியருங்க. அதுக்கும் கண்டிச்சது யாருன்னு கேட்டா நாளை தமிழகத்தின் விடுதலை மாண்புமிகு அண்ணன் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அதுக்கு எவ்வளவு கலாட்டா பண்ணீங்க அந்த சனாதனத்துக்கு. அதை விட பெரிய விஷயம் இந்த பொம்பளை பேசிக்குது. எங்க ஆண்டி பேசியிருக்காங்க, எங்க ஆண்டி kushboo பேசியிருக்காங்க, பிச்சை போடுறாங்க, பிச்சை வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு தமிழ்நாடு முழுவதும் மகளிர்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டும். ஏன் பிஜேபி இருக்கிற பெண்கள் யாரும் வாங்குறது இல்லையா 1000 ரூபாய்? எங்க குடியாத்துல எனக்கே தெரியும் யார் யார் வாங்குறாங்க. கொள்கை வேணுமா? உங்ககிட்ட பேசினுக்கிற குடியாத்த குமரன் யார் தெரியுமா? உனக்கு தெரியும். என்ன, நான் திமுக கொள்கை பொறுப்பு துணை செயலராக இருக்கும்போது உங்க கூட மீட்டிங் பேசியிருக்கேன். ஊட்டியில மாண்புமிகு கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர், மீண்டும் நீலகிரியிலே நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெறப்போகிற எங்களுடைய ஆர் உயிரண்ணன் ஆ ராசா நடத்தினார் மோனார்ச் ஹோட்டல்ல. இறந்துட்டாரே மிதுன் சக்கரவர்த்தி, இந்தியில பெரிய நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, உனக்கு தெரியும். அவர் ஹோட்டல்ல. அப்ப நான் தான் உன்னை ரிசீவ் பண்ணி கூட்டு போயிட்டு திரும்பி கூட்டு போய் உன்னை நான் தான் கார் ஏற்றி அனுப்பிச்சேன். கொள்கை வேணும். உங்ககிட்ட பேசுகிற Gudiyatham Kumaran, former DMK propaganda secretary, DMK orator Gudiyatham Kumaran. Now I am under suspension. Kushboo aunty, now I am under suspension. I am not now in DMK. I am in DMK, but now I am under suspension. நான் இப்பொழுது கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாருக்கும் தெரியும். ரெண்டு முறை, இது ரெண்டாவது முறை நான் கட்சியிலிருந்து நீக்கப்படுறது. நான் இது kushboo ஆண்டிக்கு சொல்றேன், நான் யாரையும் விமர்சனம் பண்ணி பேசல. kushboo ஆண்டிக்கு சொல்றேன். ஆண்டி ஆண்டி, இது ரெண்டாவது முறை நான் நீக்கிறது. ஒரு முறை ஒரு பேச்சாளர் கட்சி விட்டுன்னு கேட்டா கொள்கை இல்லாதவன் என்ன பண்ணுவான், எல்லா கட்சி போவான் காசுன்னு சொல்லிட்டு. நல்லதோ கெட்டதோ, வாழ்வோ சாவோ, நான் தலைவர் தளபதி, இதோ எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், இந்த கொள்கையோட தான் நாங்கெல்லாம் இருக்கிறோம். நாங்க என்ன வேணாலும் பேசலாம். நாளைக்கு நான் இன்னொரு கட்சியில போய் பேசணும்னு வச்சுக்கோ, என் கட்சிக்காரன் வீடு தேடி வந்து செருப்புல அடிப்பான், டே உனக்கு கொள்கை வேடான்னு சொல்லிட்டுன்னு. என்ன சொல்றது, ஒரு மனுஷனுக்கு முக்கியம் என்ன தெரியுமா வாழ்க்கையில? கொள்கை முக்கியம். கொள்கை, அந்த கொள்கை உங்ககிட்ட இருக்கா? காசு பிச்சை எடுக்கிறது, அதாவது நான் என்னத்துக்கு இப்ப நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். என்ன சொல்றது, பிச்சைக்காரி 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 ஒரு பாட்டு ஒரு தெரியுமா ஆண்டி? அதை உங்களை தான் ஆண்டி பாடணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க ஆண்டி. திமுக நீங்க பிச்சை எடுத்தீங்க ஆண்டி, கௌரவ பிச்சை ஆண்டி. congressல அங்க போய் பிச்சை எடுத்தீங்க ஆண்டி. இப்ப பிஜேபியில பெரிய லெவல்ல பிச்சை எடுத்துறீங்க ஆண்டி. நீங்கெல்லாம் பேசலாமா ஆண்டி? அதுவும் பெண்களுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் பத்தி நீங்கெல்லாம் பேசலாமா?
இதுக்கு மன்னிப்பு கேட்கணும். அதுக்கு அந்த அம்மா என்னென்ன விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ மறைந்த அரசியல் விஞ்ஞானி அண்ணன் முரசொலி மாறன் அவர்கள் எம்ஜிஆருடைய சத்துணவு திட்டத்தை அவர் விமர்சனம் பண்ணாராம். அவர் விமர்சனம் பண்ணாருன்னா அண்ணன் முரசொலி மாறன் பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி இருக்குதா? நான் கேட்கறேன் ஆண்டி kushboo, நீங்க அதெல்லாம் பேசக்கூடாது ஆண்டி. என்ன அதெல்லாம் நீங்கெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, தப்பு. அவங்க எல்லாம் பேசுனாங்கன்னா அதுக்கெல்லாம் அர்த்தம் இருக்குது. அவங்க எல்லாம் திராவிடியன் லீடர்ஸ். அவங்க எல்லாம். நீங்க யாரு? வியாபாரி, வியாபாரி நீங்க, அதாவது பிச்சைக்காரி. மரியாதைக்குரிய, வணக்கத்துக்குரிய, போற்றுதலுக்குரிய, கொள்கை இல்லாத ராணி ஆண்டி பிச்சைக்காரி. எங்க தமிழ் பெண்களை எங்க தலைவர் தளபதி கொடுக்கிற 1000 ரூபாய் பிச்சை போடுறீங்க, பிச்சை வாங்கிறாங்கன்னு சொன்ன பாருங்க, அவங்கள பிச்சைக்காரன்னு சொல்லக்கூடாது ஆண்டி. நீங்க தான் பிச்சைக்காரி. ஒரு ஒரு கட்சியா ஒரு ஒரு கட்சியா போய் பிச்சை எடுத்து நிக்கிறீங்க. அதனால அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது ஆண்டி, அதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, தப்பு. இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும், இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்கணும். இதனால என் மேல கேஸ் போட்டா கூட I am ready to face that case, I am ready to face that case. நீங்க கர்நாடகால போய் எலெக்ஷன்ல என்ன பேசுனீங்க? நீங்க கர்நாடகால congressல இருக்கும்போது நீங்க எலெக்ஷன்ல என்ன பேசுனீங்க? நான் சொல்லிட்டா என்ன பேசுனீங்கன்னு? நீங்க என்ன பேசுனீங்க நான் சொல்லிட்டேன். எலக்ட்ரானிக் சிட்டில, அப்ப எங்க அக்கா வீடு அங்க, நானே பெங்களூர்ல பிறந்தவன் தான். என்ன ஆண்டி அங்க பேசுனீங்க? எல்லா யங்ஸ்கருಗೂ ನಾವು 1000 ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀವಿ, 2000 ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀವಿ, government ಅಲ್ಲಿ ಎಷ್ಟು ದುಡ್ಡು ಬೇಕಾದರೂ ಯಂಗ್ಸ್ಗಳಿಗೆ ಮಾತ್ರ ನಾವು ಕೊಡ್ತೀವಿ, ನಿಮಗೆ ಹಣ ಕೊಡ್ತೀವಿ. என்ன சொன்னீங்க? பெண்களுக்கெல்லாம் நாங்கள் பணம் கொடுக்குறோம். அதுக்கு பேர் என்ன? வாய் அடக்கமா? Maintain your tongue aunty, maintain your tongue. நான் அதிகம் பேச விரும்பல. இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இது எங்க அரசியல் பேசுறதுக்கு இல்லை. kushboo வந்து திமுக ஒரு ஆளே கிடையாது. kushboo திமுகக்கு ஒரு ஆள். இது ஒரு பெரிய கடல், இது ஒரு பெரிய கடல். அன்னைக்கே ஜெயலலிதா modiயா லேடியான்னார். எங்க தலைவர் தளபதி modiயா எங்க டேடியான்னாரு. இப்ப நாங்க சொல்றோம் இந்த தேர்தல்ல, modiயா எங்க லீடர் தளபதியா, modiயா எங்க யங் லீடர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினா பாத்திரலாம். ஒத்தக்க ஒத்த ரெடி பாக்குறதுக்கு பிஜேபியை. அந்த பிஜேபியில நீங்க ஒரு பிச்சை வாங்குற பிச்சைக்காரி. சோ பிச்சை போடுற வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கோங்க. You take back your words.
You take back your words. आप क्या बोला, आप तो वापस लेना है. kushboo aunty जी, आप क्या बोला, आप तो उसको वापस लेना है. கபர்தார், கபர்தார், உங்க லாங்குவேஜ்ல பேசிட்டேன். ஸோ இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. kushboo பேசியது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக kushboo வந்து மகளிர் உரிமை தொகைக்கு எங்க தலைவர் தளபதி தர அந்த 1000 ரூபாய் பிச்சை போடுறீங்க, பிச்சை வாங்கிறீங்கன்னு சொன்னது வாபஸ் வாங்கிக்கணும். இல்லைன்னா கடுமையான விளைவுகளை சந்திக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கிற பெண்கள் நீங்க எங்க போனாலும் எப்படி எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மகளிர் அணி வீர வேக வீராங்கனைகள் தொடப்பா கட்ட செருப்பு காமிச்சாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்கும் பெண்கள் உங்களுக்கு தொடப்ப கட்ட செருப்பு காட்டினாலும் காட்டலாம் என்று எச்சரிக்கிறேன். ஒரு நல்ல எண்ணத்துல சொல்றாண்டி. அதனால நீங்க நிறைய பிச்சை எடுப்பீங்க. இப்ப எலெக்ஷன்ல உங்களுக்கு நிறைய பிச்சை போடுவாங்க. பிஜேபியில ஒரு வண்டி ஏறி உங்களை அனுப்புவாங்க. என்ன அதுக்கு நீங்க வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் போனோம்னா மன்னிப்பு வார்த்தை மன்னிப்பு கேட்டுடுங்க. என்ன சொல்றது, உங்களுக்கு என்னங்க இருக்குது? திமுக, congress, பிஜேபி. நாளைக்கு நீங்க அதிமுக நீங்க இன்னும் போல இல்லை, ஏடிஎம்கே போல இல்லை, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட போங்க, அவர் உங்களுக்கு வந்து வரவேற்பார். ஏன்னா அங்க ஆண்டி இந்தியா மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க அதிமுக பேச்சாளர் இல்லை. இப்ப நீங்க போனீங்கன்னா நல்ல மார்க்கெட் இருக்கும் ஆண்டி, அங்க நல்லா பிச்சை போடுவாங்க, பெரிய பிச்சா போடுவாங்க. ஏடிஎம்கேல நிறைய பணம் வச்சுருக்கிறாங்க. என்ன அதனால கொள்கை இல்லாத ஒரு பெண்மணி, கொள்கை இல்லாத ஒரு பெண்மணி, ரெஸ்பெக்டட் ஆண்டி, நீங்கெல்லாம் அப்படி பேசக்கூடாது. அதனால ஆண்டிக்கு சொல்றேன், ஆண்டி kushboo, aunty kushboo, मुझे माफ करो, मुझे माफ करो, हमारा तमिलनाடு का सभी मेरा बहन, मुझे माफ करो அப்படின்னு உங்க பாம்பே லாங்குவேஜ்ல பேசுறீங்களோ, இல்ல உலகத்தின் சிறந்த மொழி நம்ம அன்னை தமிழ்ல பேசுறீங்களோ, இல்லைன்னா please forgive me, please forgive me இங்கிலீஷ்ல சொல்றீங்களோ, மன்னிப்பு கேட்கணும். kushboo வந்து மன்னிப்பு கேட்கணும். மகளிர் உதவித்தொகையை எங்க தலைவர் தளபதி உலகத்திலே பெண்களுக்காக ஆட்சி நடத்துற, பெண்களுக்காகவே ஆட்சி நடத்துற உலகத்தின் ஒரே தலைவன் எங்க தலைவர் தளபதி. அவர் கொடுக்கிற 1000 ரூபாய் விமர்சனம் பண்ணியிருக்கிற ஆண்டி kushboo மன்னிப்பு கேளுங்க, இல்ல பல விளைவுகளை சந்திக்கிறோம். நான் உங்களை சொல்ல, தமிழ்நாடு பெண்கள் உங்களை சும்மா விட மாட்டாங்க. நன்றி, வணக்கம். குடியாத்த குமரன். மீண்டும்.